நம்ம வட சென்னையில் ஒரு மிக கேவலமான ஒரு செயல் நடந்திருக்கு. பெத்த தாய் ஒரு சிறுமியை பாலியல் தொழிலுக்கு அனுப்பியிருக்கா. இவ புருஷனும் பொண்டாட்டியும் நல்லா வாங்கி தின்னு போட்டு உடம்ப கடன் வாங்கி தின்னு உடம்ப வளர்க்குறதுக்கு ஒரு பச்சிளம் குழந்தைய வெறும் 40,000த்துக்கு அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாமல், ஏன் மூதேவி, ஆக்கங்கெட்ட மூதேவி, ஒரு வீட்டில் 10 பாத்திரம் தேய்ச்சாலும் மெட்ராஸில் 10,000 ரூபாய் சம்பளம் தருவாங்க. ஒரு வீட்டு வேலை செய்கிற பெண்ணுக்கு 15,000த்துக்கு மேலே சம்பளம். உனக்கு அப்படியா கள்ளக்கறி வழக்கு? பெத்த பிள்ளை, அந்த பச்சிளம் குழந்தைய அந்த 40,000 கடன் அடைக்க முடியாமல் விபச்சாரத்துக்கு அந்த பணம் தந்தவங்கிட்ட விபச்சாரத்துக்கு விட்டுருக்கியே. அந்த சிறுமி தாங்க முடியாமல் மன உளைச்சலுக்கு ஆளாகி தானாக போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கான், காவல் நிலையத்தில். இது எங்கே போய் இதுக்கு நடக்கு? நாமளும் தலைநகர் சென்னை, இதில் வேற. சை, தமிழம்னு சொல்லிக்கிறதுக்கே வெக்கமாக இருக்கப்பா. ஏன் நான் இது எதுக்கு பதிவு கொடுத்தோம்னா, சென்னையில் மட்டும் இல்லை, ஆங்காங்கு சில இடங்கள்ல நடந்துக்கிட்டு இருக்கு. அதை நான் பார்த்துட்டு தான் இப்போ சென்னைன்னு சொல்லி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன, ஆங்காங்கு இந்த தப்பு நடக்கு, நம்ம கையிலேயே அதிகாரம் இருக்கு, உடனே மூஞ்சில எட்டி குத்துறதுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. அந்த மாதிரி கேடு கெட்டவங்களெல்லாம் சமூகம் புறக்கணிக்கணும். தன்னால் அவங்க இந்த உலகத்தில் வாழவே கூடாது. ஏன்னா நீ போ, உனக்கு தேவைன்னா நீ போ, உன்னுடைய தேவைகளுக்காக நீ போகலாம். ஆனால் அந்த குழந்தைய நீ ஈடுபடுத்தின பாரு, இது மன்னிக்க முடியாத குற்றம். இது மிகப்பெரிய கேவலம், சமூக கேடு. அரசு இந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவாக நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா சிறுமிகள் அது நிறைய அங்கங்கே ஆங்காங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இலைமறை காமறையாக காய்மறையாக நடந்துக்கிட்டு இருக்கிறத தான் நான் கொதிச்சு போய் பதிவாக போடுதேன். வட சென்னையில் இப்போ பத்திரிகையில் வந்திருக்கு வட சென்னையிலன்னு. ஆனால் பத்திரிகையில் வராத எத்தனையோ வட சென்னைகள் கிராமம் வரைக்கும் இருக்கு. அந்த மாதிரி தாய் தகப்பன் தகாத போக்குனால குழந்தைகளை இந்த மாதிரி ஈடுபடுத்தி, குழந்தைகளையும் கெட்ட சவகாசத்துக்கு ஈடுபடுத்தி, கெட்ட செயல்களை தூண்டி இந்த மாதிரி பெண் குழந்தைகளை சீரழிக்கிற கலாச்சாரம் நிறைய நடந்துக்கிட்டு இருக்கு. இதை மக்கள் இப்போ நிறைய முன்னாடிலாம் கண்டிஷன் பண்ணுவான், கண்டனம் தெரிவிப்பான், கண்டிப்பான். இப்போ ஒரு தட்டியும் பேச முடியல. வாயை திறந்தா உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருந்தாங்க. யாரையும் ஒன்றும் சொல்ல முடியல. நம்மளை உள்ள தூக்கி வச்சிருவான். நம்ம யாரையும் ஒழுக்க கேடு ஒழுக்கம் இல்லை அப்படின்னு விரல் நீட்டி குற்றம் சாட்டவே முடியாது. இப்போ போலீஸை அழுதுகிட்டு போய் பொம்பளை சொன்னான்னா பொம்பளை பேச்சை தான் போலீஸ் நம்புவோம். யாரும் அப்படித்தானே, நம்மளும் அப்படிதான்.
அதனால் நிறைய சமுதாய சீர்கேடுகள் இந்த பெண்களால் நடந்துக்கிட்டு இருக்கு. பெண்களே அந்த மாதிரி பெண்களை ஒதுக்கி வைக்கணும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். இந்த பெண்கள் தான் அந்த நடவடிக்கை எடுக்கணும். நம்ம ஆம்பளை போய் ஒன்றும் சொல்ல முடியாது. 10 பொம்பளைகள் சேர்ந்து அவ மூஞ்சில காரியை துப்பிட்டான்னா அதோட அந்த ஒழுக்கத்துக்கு வரும். இது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. காவல்துறை நியாயமாக கைது பண்ணி புருஷனும் பொண்டாட்டியவும் சிறுமியை பாலியல் பலாத்காரம் செஞ்சதுனா குற்றத்துக்காக அந்த பணம் கொடுத்தவனையும் போக்சோ சட்டத்தில் கைது செஞ்ச காவல்துறைக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள்.